வரவுக்கு மேலே செலவு. நீ எத்தனை கடன் பட்டு தான் உட்காந்துருக்கணுமா? வரும்போவன் கடன் கட்டிடலாம்னு நினச்சிருக்க முடியாத.
முடியலைங்க.
ஏன் எங்கேயோ வேலைக்கு போயிருக்கிற ரெண்டு பேரும் போகிறாங்க கட்டிடுவாங்க அப்படின்னு சொன்னேன்.
முடியலைங்க. முடியலைங்க.
ஏன்
அவங்க திரும்பி வரேன்னு சவால் விட்ருக்காங்க.
ஏன்
திரும்பி அந்த எல்லைக்குள்ள நான் வரேன்னு சொல்லி சவால் விட்ருக்காங்கப்பா.
அந்த சவால் நான் பார்க்குறேன், புரியுதா?
சரிங்க. சரிப்பா.
இந்த சவால் நான் இப்போ நீ அந்த இடத்துக்கு போனான்ல, வெளியூர் போய் நான் சம்பாதிச்சு கொண்டு வந்து இப்போ இடத்துக்கு நான் பண்ணிடுவேன் அப்படின்னு போனான்ல, பண்ண முடிஞ்சதா அவனால?
ஆமாம். ஆமாங்க. பண்ணலைங்க.
ஏன் தோத்தான வந்து உட்காந்துருக்கிற அந்த இடத்துல சம்பாதிக்க முடிஞ்சதா அவனால?
பண்ணலைங்க. ஆமாங்க. முடியலைங்க.
ஏன் சம்பாதிக்க முடியல?
தெரியலைங்க.
சம்பாதிக்கிறேன்னு வீரப்பன் கூட சவால் விட்டு போனான்.
அப்படிதான் சவால் விட்ருக்காங்க. வந்து நான் பணத்தை கட்டிடுவேங்க.
நான் ஒரு மாதத்துக்குள்ளே இந்த இடத்த நான் வாங்குறேன் அப்படின்னு சொல்லி போனானா இல்லையா?
சொன்னாங்க.
முடிஞ்சதா?
முடியலைங்க.
ஏன் முடியல?
தெரியலைங்க.
ஏன் என்னடா அது? நான் என்ன சொன்னேன் உனக்கு?
அவன் வந்து மறுபடியும் அந்த இடத்துலேருந்து சவால் பண்ணி அந்த இடத்த நான் வாங்கிறேன்னு சொல்லிட்டு.
முடிஞ்சா பார்க்கட்டு, முடிஞ்சா பார்க்கட்டு.
சரிங்கப்பா. சரி.
அந்த இடம் உனக்கு நான் சொந்தம் பண்ணி கொடுப்பேன், பயப்பட வேண்டாம்.
சரிப்பா. சரி.
எனக்கு பால் கொண்டு வந்து என்ற பெரிய அண்ணனுக்கு ஊற்று, புரியுதா?
சரி. சரி. சரிப்பா. சரி.
பால் கொண்டு வந்து என் பெரிய அண்ணனுக்கு ஊற்றிட்டு அதில் கொஞ்சம் வாங்கிட்டு போய் அந்த இல்லம் முழுவது தொளிச்சுட்டுரு.
சரி. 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 சரிப்பா.
தொளிச்சுட்டு இந்த இடத்துல எனக்கு நான் அந்த அண்ணால் சொல்லுவேன், அதை இறக்கிற அன்னைக்கு சொல்லுவேன்.
சரி. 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 சரி.
அந்த மாதிரி சொல்லி இறச்சுடு பார்க்கறேன்.
சரி. சரிப்பா. சரி.
உனக்கு அந்த இடம் அமைதியே இல்லைன்னு பார்க்குறேன், புரியுதா?
சரிப்பா. புரியுதுங்க.
நீ குழந்தைகளை வச்சுட்டு கஷ்டப்படுறது எனக்கு தெரியும், புரியுதா?
சரி. புரியுதுங்க.
அதே மாதிரி அவங்க சவால் விடுறதும் எனக்கு தெரியும்.
சரிப்பா. சரி.
இங்கே உன்னைய எழுப்பணும்னு எதிர்பார்த்தாங்க, இப்போ முடியல.
ஆ. சரி.
இப்போ வேறு விதமாக போகிறோன்னு நினைக்கிறாங்க. எந்த வழியாக போனாலும் சரி முடியாது.
சரிப்பா.
அந்த இடத்த உனக்கு வாங்கி கொடுக்காத நானும் மூட மாட்டேன், புரியுதா?
சரி. சரி.
பயப்பட வேண்டாம், இங்கே வேண்டாம்.
சரி.
தர இந்தா இந்த கனியை கொண்டு போய் ரெண்டு கனியை நாலாக வெட்டு.
சரி. சரி. சரி.
நாலாக வெட்டி நாலு மூலையில்.
சரிங்கப்பா.
டேய் ஆறாது
இல்லை, சாமியால் கொடுத்துருந்தா.
அதைய நான் என்கிட்ட கொடுப்பேன், நீ கண்டறிஞ்சுவார்.
சரி. சரி. சரி.
குழந்தைகளை வச்சுட்டு நான் எங்கே போவேன்? பிரதேசம் போக முடியுமா?
சரி.
முடியாதா? இடத்த நான் எங்கே போய் பொழைப்பேன் அப்படிங்கிறது மனசில் உள் மனசில் இன்றைக்கி வேதனையோடு உட்காந்துருக்கிற.
சரி. ம். ஆமாங்க.
அழுது புலம்புன இந்த 7 நாளைக்கு முந்தையும் கூட அழுது புலம்புனையா?
ஆமாங்க. ஆமாங்க.
அந்த அழுகாட்சிக்கு நான் பதில் கொடுப்பேன். அதே மாதிரி இன்றைக்கி வியாபாரம் கொஞ்சம் கட்டையாகிட்டு இருக்குது.
ஆமாங்க.
தேவையில்லாத பொழப்பில் பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது மனசில் ஓடிட்டுருக்குது.
ஆமாங்க. ஆமாங்க.
அன்னைக்கு 10 ஓடுனது இன்றைக்கி 8 தான் ஓடுது.
ஆமாங்க.
ஏன் என்ன காரணம் அப்படின்னு நிற்கிற வரவழையுமே எனக்கு சிக்கல் பண்ணுறையே அப்படின்னு மனசில் வேண்டி, போன வாரம் ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு நீ என்னைய வருந்தி அழைக்கும்போது மறுபடி கடகடன்னு ஓட்டுனா ஆ?
சரி. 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 சரிப்பா. ஓடுச்சுங்கப்பா. ஓடிச்சுங்க.
அட கருப்பா, ஏன் ஒன்றுமே ஓட மாட்டேங்குது உட்காந்துட்டு இருந்தியே.
ஆமாங்க.
அப்புறம் கொஞ்ச நேரத்தில் ஆள் கொண்டு வந்து சேர்த்துட்டா சந்தோஷம் தானே?
ஆ, சேர்ந்துச்சுங்கப்பா. சந்தோஷந்தாங்கப்பா.
அதே மாதிரி என் மேலே வாங்கி தலை போடும்போது நான் கண்டிப்பாக அந்த இடத்த ஜெயிச்சு கொடுத்துட்ருப்பேன்.
சரிங்க. சரிங்க. சரிப்பா.
பயப்பட வேண்டாம். ஒன்றரை இல்லத்துக்கு முன்னாடி நான் அங்கே நிற்க தாயி என்ன பெருஞ்சலங்க சத்தம் கேட்டுக்கோணும் உனக்கு.
சரிங்க. சரி. சரிப்பா. சரி. கேட்கல.
11 நாளைக்கு முந்தி,
தெரியலைங்கப்பா.
11 நாளைக்கு முந்தி.
ஆ, கேட்டுச்சுங்க கேட்டுச்சுங்க.
ஆ ம் இந்த சத்தம் கேட்டுச்சா?
ஆமாங்க. ஆ, கேட்டுச்சுங்கப்பா.
ம் நான் கேட்டு சொல்லணும். கேட்பேன். நான் ஞாபகப்படுத்த வேண்டியதாக இருக்குது. நான் ஒன்றரை இல்லத்தை சுற்றி வந்துட்டு இருக்கேன் தாயி, நீ பயப்பட வேண்டாம்.
சரிப்பா. சரிங்க.
ஏன் மாதிரி அந்த இடத்த வாங்கி கொடுத்தா என் கருப்புன்னு என்ன சோதனை நினச்சிக்கோ. அப்படியே நீ எத்தனையோ பக்கம் போய் எத்தனையோ ஊர்க்களம் பண்ணி பார்த்துட்ட, எத்தனையோ காசு செலவு பண்ணிட்டு வந்துட்ட.
சரிப்பா. ஆமாங்க. ஆமாங்க.
ஆனால் இந்த இடத்துக்கு வந்த பிற்பாடு கொஞ்சம் அமைதி கிடச்சிருக்குது உனக்கு, கொஞ்சம் வியாபாரமும் அமைதி கிடச்சிருக்குது இல்லையா?
ஆமாங்க. ஆமாங்க. ஆமாங்க.
அதே மாதிரி உனக்கு ஒன்றரை நடத்தி தரேன், கொஞ்சம் வேண்டாம் தாயி.
சரிப்பா. சரிப்பா.
தரேன் போ.
சரி.